ஒரு சந்தேகம் ஒன்று கேட்டிருந்தாங்க. என்ன சந்தேகம் அப்படின்னா, நடுகல் அப்படிங்கிறது சரியா, நடுக்கல் அப்படிங்கிறது சரியான்னு கேட்டிருந்தாங்க. இப்ப நடுகல் அப்படிங்கிறதுக்கு நடுக்கல் அப்படிங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்? நடுகல் என்றால் நட்டகல், நடுகின்ற கல், நடும் கல் என்று மூன்று காலங்களுக்கு வருவதனால இங்க வினைத்தொகையாக வருகிறது. வினைத்தொகையாக வருவதால் இங்க ஒற்றெழுத்து வரக்கூடாது. இப்ப நடுக்கல் போட்டோம்னா என்ன பொருளை குறிக்குன்னா, நடுங்கக்கூடிய தன்மை அப்படி பொருளை குறிக்கும். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம பார்த்ததுல விடுகதை அப்படிங்கிற பாருங்க, விடுகதை. இந்த விடுகதைங்கிற பார்க்கும்போது ஏன் இங்க விடுக்கதைன்னு வரக்கூடாது அப்படின்னா, விட்ட கதை, விடுகின்ற கதை, விடும் கதை என்று மூன்று காலங்களுக்கு இது வர்றதுனால இதை என்ன செய்யக்கூடாது, விடுக்கதை நீக்க போடக்கூடாது. விடுகதை அப்படின்னு. இப்ப விடுக்கதைன்னு போட்டீங்கன்னா அது பொருளே இல்லை. விடுக்கதை என்ன விடுக்கதை, பொருளே கிடையாது. ஆனா இங்க நடுக்கல் அப்படிங்கிறதுக்கு பொருள் இருக்கு, நடுங்கக்கூடிய தன்மை பொருள். நடுக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, நடுக்கமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல. அப்ப அந்த அடிப்படையில நடுங்கக்கூடிய தன்மையில வரக்கூடிய ஒன்று. இப்ப நடுகல் என்றால் நடப்பட்ட கல் அப்படின்னு பொருள். அப்ப நட்டகல், நடுகின்ற கல், நடுங்கல் என்று மூன்று காலங்களுக்கு இதெல்லாம் சொல்றதுனால இது வந்து வினைத்தொகை என்று சொல்லப்படுகிறது. அப்ப வினைத்தொகையில ஒற்றெழுத்து வரக்கூடாது. அதே மாதிரி மூடு பனி, மூடிய பனி, மூடுகின்ற பனி, மூடும் பனி என்று மூன்று காலங்களுக்கு வரும். சோறு சொல்லும் போது சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு என்று மூன்று காலங்களுக்கு வருகிறது. அந்த மூன்று காலமானது மறைந்து வருகின்ற பொழுது அங்கே ஒற்றெழுத்து வரக்கூடாது.